ஆ மிஸ்டர் ராஜதுரை,
ஹலோ சார், சொல்லுங்கள் சார். டைரக்டர் துரை சார். வணக்கம் வணக்கம் சார், டைரக்டர் துரை பேசுகிறேன்.
டைரக்டர் ராஜதுரை, என்ன என்னங்க காலையில பேப்பரை பார்த்தீங்களாங்க?
ஆ, பார்த்தேன் சார்.
ஏங்க தினகரன் தந்தி ஹோட்டல் கிளப்பு கடற்கரை புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு தடையா?
புத்தாண்டு.
அதிரடி உத்தரவா?
ஆமாம் சார், ஆமாம் சார். என்ன கும்பல் கூட்டிட்டாங்க, கேள்வி கேட்பாங்க மக்களை.
அட நாசமா போனவனுங்களா. ஏன் கும்பல் இப்ப அமித்ஷா போய் எங்க பேரணி நடத்துறாரு வெஸ்ட் பெங்கால்ல, லாரி லாரியா கொண்டு போய் இறக்கி அங்கெல்லாம் ஒன்றும் இது ஆகலையா? அது
அவங்க நடத்தல சார், ஆளுங்கட்சி.
ஏங்க இப்ப என்னங்க புது வருஷத்தை சந்தோஷமா கொண்டாடுவோம், நல்லா வாழலான் இருந்தாங்க.
ஆ ம்
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபதை தான் நாசம் பண்ணி அதை பொட்டி அடிச்சு சாகடிச்சிட்டாங்க.
ம் ஆமாம்,
அரசியல்வாதியும் ஆள்றவ இவங்க தான் நல்லா வாழ்றாங்க. நாட்டு மக்கள் செத்தே போயிட்டான். எத்தனை தொழிலாளி செத்துட்டான், எத்தனை சினிமாக்காரன் செத்துட்டான், நாட்டு மக்கள் விவசாயி எல்லாம் செத்து ஒளிஞ்சிட்டான். இந்த கொரோனாங்கிற ஒரு வாயில என்ன வருதுன்னே தெரியல. வக்காலி ஏமாத்துக்கார நாசகார திட்டத்தால.
அதான் ஏழைகள்லாம் ஒழிக்கணும்னு சொன்னாங்க, அந்த ஏழைகள் ஒழிச்சிட்டாங்க.
ஏங்க
அதான்
ஏங்க ஏழைகளை ஒழிக்கிறதுக்கு ஏங்க இவனுங்களுக்கு யாருங்க ரைட்ஸ் கொடுத்தது?
அதான் சார், ஏழைகள் ஒழிக்கணும்னாங்க, ஏழைகள் ஒழிச்சிட்டாங்க.
பதவியில உட்காந்துக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணலாமாங்க? நீங்க நியாயமாங்க நீங்க பண்றது?
சரி.
ஏங்க ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் நாசமா போச்சு. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னு இருபது இருபத்தி ஒன்று புத்தாண்டவாது கொண்டாடலான்னா ஆரம்பத்திலேயே போட்டு பொட்டி அடிக்கிறீங்களேடா. அட சண்டாளனுங்களா.
இப்போ புது கொரோனா வந்துருச்சு, இந்த வருஷத்துக்கு புது கொரோனா வந்துருச்சு.
அதெல்லாம் சும்மா திட்டம் போட்ட இதுங்க. இப்ப நீங்க தயிர் வைக்கிறீங்கல்ல நைட்டு, பால் அப்படியே அடிச்சு காய்ச்சி அப்படி வச்சிருங்க, பகல்ல வெயில்ல வைங்க, காலையில பாருங்க கெட்டியா இருக்கும் தயிர், தலைக்காட்டி கெட்டியா இருக்கும்.
அப்பதான் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம், உடஞ்சிடும் உடஞ்சிடும்.
அது பாக்டீரியா தான் அதை உண்டு பண்ணுது.
ஆமாம் சார், ஆமாம்.
அந்த மாதிரி இது ஒரு நல்ல விஷயம் தாங்க. என்ன இதெல்லாம் திட்டமிட்ட நாடகமாக தான் நான் பாக்குறேங்க.
அதான் சார், என்னன்னா இது இது இதுக்குள்ள ஒரு அரசியல், இதுக்குள்ள அரசியல் இருக்கு சார், அரசியல் இருக்கு.
இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அண்ணா யூனிவர்சிட்டியில கொரோனாண்டாங்க, உண்மையா இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படியே மறைக்கிறதுக்கு ஆறுநூறு மாணவர்களை போட்டு நிக்க வச்சு உட்கார வச்சு இந்த சளி மாதிரி எடுக்கிறாங்களாம்.
ம்
எடுத்துட்டு ஆறு பேர் கொரோனாவாம்.
ஆமாம், எழுநூறு எழுநூறு சுத்தம்.
ஏண்டா சண்டால பாவிங்களா, அட நாசகார தத்துவானி மக்களா, எனக்கு ரத்தம் கொதிக்குதுங்க.
ம் ம் ம்
ஏங்க இந்த குளிர்காலத்துல ஒரு வீட்டுல பத்து பேர் இருக்காங்கன்னா எட்டு பேருக்கு சளி பிடிக்குது.
உண்மைதான் சார், உண்மைதான். கண்டிப்பா.
இது இயற்கைங்க. இவனை ஊரடங்கு ஏங்க போடுறானுங்க இந்த வீணா போன பரதேசி பயலுங்க?
ம் அரசியல் எலெக்ஷன் வரைக்கும் போராடக்கூடாது.
அட எலெக்ஷன், இந்த எலெக்ஷன், அப்புறம் அந்த எலெக்ஷன். இப்ப ரெண்டு கோடி பேர் டெல்லி முழுக்க உட்காந்து கடும் குளிர்லங்க. உங்க மாடு ஆடு மிகப்பெரிய ஒட்டகங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
ஆமாம், பாவம். மைனஸ் மைனஸ் டிகிரி. ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம், பாவம்.
எவ்வளவு பராமரிப்பு ஏங்க இந்த இங்கேயே குளிர் தாங்கலைங்க.
ம் ஐயோ, ஆமாம் சார்.
ஒரு இறக்க குணம் வேணாமாங்க, ஒரு மனுஷத்தன்மை வேணாமாங்க.
ம் ம் ஏதோ பேச்சுவார்த்தை இப்போ ஹைகோர்ட் இருக்கு.
இதுக்கு என்னதான் முடிவு கட்டுறது? ஏன் பீகார் எலெக்ஷன் நடத்துனாங்க,
சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு பேச்சுவார்த்தை சொல்லி.
என்ன சுப்ரீம் கோர்ட்? சுப்ரீம் கோர்ட் அவன் பாக்கெட்ல தாங்க வச்சிருக்காங்க. பாப்படையா தான் நேரா போய் தலைமை நீதிபதியே என்ன பேசவே விடலையே.
ம் அல்ல
ஓட்டு மிஷினை தூக்கி போட்டு உடைக்கணும், அதில் நடத்தக்கூடாதுன்னு பண்ணேன்.
அதான் அதான்.
இப்ப Tamilnadu எலெக்ஷன் ஒன்று அந்த பாருங்க, மீட்டிங் மீட்டிங் மீட்டிங்.
ம்
அடேங்கப்பா, பகாளி பண்ணி பீதிங்க போய் நிக்கிற மாதிரி நிக்கிறதுங்களே சனியனுங்க.
ம் ம்
ஏங்க ஓட்டு மிஷினை தூக்கி போட்டு ஓட, நீ வாக்குப்பட்டியில நடத்துறியா எலெக்ஷனை நடத்து அப்படின்னு எல்லா கட்சியும் ஏங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ம் ம்
உங்க எதிர்கட்சி தான்.
அது எல்லாம் சொ ஆமாம் சார், செவன்ட்டி பர்சன்ட் சொல்லிட்டு மாற்றிடுவாங்க, யாரும் சொல்ல மாட்டுறாங்க.
செவன்டி பெர்சென்டா? நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட்டு திடீர்னாங்க.
ஆ
சொல்லி ஆ யாரு சொன்னா?
இல்லை இல்லை சார், செவன்ட்டி பர்சன்ட் பொலிட்டிக்கல் சொல்லிட்டாங்கன்னா மாற்றிடுவாங்க.
அவன் மாத்தவே மாட்டேன்னு சுனில் அரோடா நாலு வருஷம் முன்னாடி இருந்தே கத்திட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் மாற்ற முடியாது, அதெல்லாம் மாற்ற முடியாது.
ம் ஆ ம்
கழுதியில ஓட்டு பெட்டியை கொண்டு போய், ஏன் இது ஓட்டு மிஷினை கூட தான் கழுதியில கட்டி கொண்டு போறாங்க மலை மேல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏங்க எங்கேயுமே இல்லையாங்க, நைஜீரியாவில இங்கேயும் தாங்க வச்சுக்கிட்டு அழுகுறானுங்க ஏமாத்தி தெரியறதுக்கு. இதெல்லாம் நியாயமாங்க?
ஆமாம் சார், ஈஸியாக ஏமாற்றலாம், இது ஈஸியாக ஏமாற்றலாம், அது ஏமாற்ற கஷ்டம்.
இந்த பொட்டியை வந்துருச்சு, இவிஎம் பொட்டி எத்தனை கண்டெய்னர் கண்டெய்னராக வந்து இறங்கிருச்சு.
ம்
ஒரு முப்பது இடத்துலயோ முப்பத்தஞ்சு உள்ளுக்குள்ள முப்பத்தஞ்சு தொகுதினா அது எத்தனை பொட்டியோ அத்தனை ஐநூறு அறுநூறு பொட்டி ஃபுல்லாக தாமரையை குத்தி கொண்டாந்துருப்பான்.
ம் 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 ஆமாம் சார், இப்போ ஏதாவது பேசுனா
கொண்டாந்துருப்பானா இல்லையா? எப்படி சந்தேகம் எப்படி சந்தேகப்படாமல் இருக்கிறது? நாற்பதாயிரம் ஓட்டு ஒன்று ஒன்றுலையும் குத்தி இருந்தான்னு வை.
அதான் சார் இதான். ம்
அந்த பொட்டியை இவங்க அலையன்ஸ் எப்போ வரும், அலையன்ஸ் எப்போ உண்டாகுமோ, அது எந்த தொகுதியிலையோ அங்கதான தாமரை சின்னம் இருக்கும்.
ம் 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 ம்
அந்த தொகுதிக்கு அந்த மெஷினை அழகாக அனுப்பிச்சிருவாங்க.
ஆமாம்,
உனக்கு என்ன தெரியும்? அது அதுக்கு தான் கொண்டாந்துருக்கான்.
சூப்பர் சூப்பர்.
கண்டெய்னர் கண்டெய்னரா
இந்த இப்போ புதுசாக இன்னும் இன்னொரு இன்னொரு ஈஸியாக இன்னொரு ஃபார்முலா நீங்கள் கொண்டு வந்துட்டாங்க சார்.
எப்படி
எண்பது வயசுக்கு மேலேன்னு நீங்கள் வந்து ஓட்டு போட தேவையில்ல.
ஏங்க சாவடிச்சிருங்க, இந்த ஆட்சியே தேவையில்லைங்க.
அதான் பாருங்க, அது இவங்கள இவ இவங்களே வாங்கி போட்டு வாங்க அதை.
அப்புறம் என்ன, அதுதான் பண்ணுவான். இப்போ எதிர்கட்சின்னு இருக்கு, அதை மாத்துனா அவன் காசு கொடுத்து தான் ஜெயிக்க போறான். அதனால அதை பத்தி அவங்களுக்கு கவலையே இல்லை.
ஆ அதான் அதான் அதான்
இதுக்கு பேர் மக்களாட்சியா? தொடப்ப கட்ட விளக்கமாறு பிஞ்சு போன விளக்கமாத்த ஆட்சி.
ஆ அதான் அதான் உண்மை உண்மைதான்.
இதெல்லாம் ஏத்து போ. இந்த கொரோனாவை ஒழிச்சா தான், இந்த நாடகத்தை ஒழிச்சா தான் இவன் பண்ணுவான்.
ம்
எல்லா நாடுகள்லையும் அவன் அம்பாசிடர் இருக்கான்.
ஆமாம் சார், இப்போ புது கொரோனா வந்துச்சு சார். புது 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 கொரோனா வந்துருச்சு இப்போ
புது கொரோனா குட்டி போட்டுச்சு, எவனுக்கும் எவனுக்கும் குட்டி போட்டுச்சு?
லண்டன்ல லண்டன்ல
லண்டன்ல குட்டி போட்டுச்சா? எல்லாம் இவனுக்கு நேச நாடுகள், இவனுக்கு ஒன்னாய் சேர்ந்துக்கிட்டு எல்லாம் கை கோத்துக்கிட்டு இவனுக்கு போற திட்டமிட்ட டிராமா இதெல்லாம்.
ஆ இன்னைக்கு ஆ ம் உண்மை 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 சார்.
நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் பண்ற மாதிரி எல்லாம் மிகப்பெரிய கலெக்ஷன்.
மக்கள் எல்லாம்
டபிள்யூஹெச்ஓங்கிறது ஒரு சூதாட்டமே, லட்ச லட்சம் கோடி அடிக்கிறான்.
உண்மை உண்மை சார். ஆ
அவன் சொல்ற மருந்து தான் இங்க கொடுப்பான். நீ ஊசி போட்டா பொம்பளைங்களுக்கெல்லாம் தாடி வருமா?
சூதாட்ட கிளப் தான் அது. ம் ஐயோ ஐயோ ஆ
கர்மா அது தேவையாது. அது அங்கே அமெரிக்கா ஜோ பைடன் ட்ரம்போட டபுள் மடங்கு மென்டலாக இருக்கான். அவர் உடனே ஊசி போட்டுக்கிட்டாரா, இந்த பாரு நல்லதுன்னு.
ஐயா
அவன் ஊசி போடுறான், அதில் தண்ணியை வச்சு போட்டான்னு நமக்கு தெரியுமா?
ஆ
அதில் வெறும் தண்ணியை வச்சு போடுற மாதிரி நடிப்பான்
அதான் சார், இப்போ என்னன்னா ஜனங்களுக்கு ஜனங்களுக்கு எது போடுறான் எது நல்ல ம் இப்போ நம்மள மாதிரி பேசுனாங்கன்னா போட்டாங்க.
ஏமாத்துறதுக்கு. அதில் பாஞ்சாயிரம் ரூபாய் ஃபீஸு.
ம் இப்போ போட்டால் என்ன சார் பண்ணுவீங்க?
ஏங்க இதை சொல்லித்தாங்க. இப்ப ஸ்கூல்ல அநியாயத்துக்கு ஃபீஸ் வாங்குறானே, கேட்க மாட்டீங்களா?
ஆ, அது கேட்டு தான் சார் இருக்காங்க எல்லாரும் கேட்குறாங்க சார்.
ஏங்க பள்ளிக்கூடமே யாரும் போல ஃபீஸை கட்ட சொல்லி சாவடிக்கிறானுங்க.
ஆமாம், அது கோர்ட்டில் கூட போட்டானுங்க.
கோர்ட்டை
ம் ம்
இந்த கொரோனாவை ஒழிக்கணும், தெருவில் இறங்கி சிங்க சிங்கிங்க அவன் மாதிரி உலகம் இந்தியா முழுக்க போராடுங்க ஒரே நாள்ல.
ம் ம்
டேய் ஊரடங்கு வேணாம், ஒரு வெங்காயம் வேணாம், நீ யாரா எங்களை அடக்கிறதுக்கு?
ம்
அவடைக்கு ஆள் போடா, அதெல்லாம் பண்ண முடியாதுடான்னு போட்டு மக்கள் இறங்குங்க.
ம் ம் ம்
தூக்கி போட்டு மீதி கொரோனா வந்தா நாங்க பாத்துக்கிறோம், உன் பொச்சை மூடிட்டு போடான்னு சொல்லு.
ம் ம் எங்க மக்கள் ஒன்றும் சேர மாட்டாங்களே சார்.
ஏன் இப்ப காசே இல்லையே ஐயா, என்னையா பண்றது? எனக்கே இந்த தட்டுப்பாடா இருக்கு.
ம்
என்னப்பா நீ
ம் உண்மை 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 உண்மை. இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணு சார், ஏதாவது ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும்.
ராஜதுரை இங்க பண்றது சரியில்லை. சினிமாவில் எதுக்கு எலெக்ஷன் நடந்துச்சுன்னே தெரியல, என்ன வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்கன்னே தெரியல. படம் எடு, ரஜினிகாந்த் மட்டும் நடிக்கிறாரு, நம்ம நமக்கு கால் சீட்டு எவனும் வாங்கலை.
ஆ, ஏதாவது ஒன்று பண்ணணும் சார்.
இல்லாட்டி நானும் போய் ஹைதராபாத் உட்காந்துக்கிட்டு மூணு கால் சீட்டா நம்மாட்டு வாங்கி நடிச்சிட்டு இருக்கலாம்.
ம்
அங்கிட்டு விஜய் சேதுபதிக்கு இங்கிட்டு ரஜினிகாந்துக்கு ஜாலியாக அவங்க பாட்டுக்கு பொழப்பு ஓடுது.
ஆமாம், அங் ஆமாம்.
நம்ம படத்தை கடமான் மாதிரி ரிலீஸ் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கேன்.
ம் ஆ ஒன்று ஆ ஓடி ஓடிடியில் பண்ணிடலாம் சார்.
பண்ணனா பத்து ஆடியன்ஸாக வருவானா? ஓட்டாவி அவன் என்ன பெரிய படத்தை தான் வாங்குறான், சின்ன நாய்ங்களை எங்கே வாங்குறானே? அவன் முதல்ல ஓடிடி ஆஃபீஸை போய் உதைக்கணும்.
ம் இல்லை, உங்களுக்கு நல்ல வியூவர்ஸ் இருக்காங்க சார்.
எங்க இருக்கானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது, எல்லாம் ரிமோட்லயே ஆள்றானுங்களே நாதாரிப்பயலுங்க.
உங்களுக்கு நல்ல வியூவர்ஸ். ஆமாம், ரிமோட்டு தான் சார், ரிமோட்டு தான்.
சார் இது சரியில்லை, எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல.
இந்த கொரோனா முதல்ல ஒழிக்கணும் சார். கொரோனா ஒழிக்க கொரோனா ஒழிக்கிறது ஏதோ முதல்ல முயற்சி.
ஏங்க முதல்ல கொரோனா ஒழிச்சா இந்த இந்த கும்பல் எல்லாத்தையும் செத்த மாறிங்க, செத்த பணமாக்கிடலாங்க.
ம்
அதை வச்சுக்கிட்டு தாங்க இவங்க பொழைச்சிக்கிட்டு இருக்கானுங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஏங்க கா இப்போ பேப்பர் பார்த்தோன்னா பயம் இருக்குதுங்க எனக்கு.
இப்போ அதை வச்சு மக்களை மக் ம் ம்
ஹோட்டலு, கிளப்பு, கடற்கரை எல்லாத்துலையும் அதான் ஹெட்டிங் போட்டிருக்கான். தினத்தந்தி, தினகரன் அவங்க கொண்டாடுறான், அவங்களுக்கு அப்படியே மகிழ்ச்சியா இருக்குது போல.
ஆமாம் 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 ஆமாம்.
அவன் போல போடுது, டிவி போல போடுது.
ம் ம்
ஒரு நாள் கேபிள் டிவி கட்டாட்டி கட்டு, முன்னாடியே கட் பண்ணிடுறான்.
ம் ஆமாம் சார்.
புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு தடை. அவன் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு தடைன்னா அந்த வருஷமே நாசமா போன மாதிரி தான்.
ம் ம்
ஆனா முதல் நாள் சந்தோஷமா வாழ விடணுமா இல்லையா?
உண்மைதான். ஆரம்பம் எப்படியும் அப்படிதான்.
எவன்டி காசு இல்லை ஒரு பக்கம், ஏதோ கொஞ்சம் பீச்சு பார்க்க அப்படி போய் சந்தோஷமா இருப்பாங்கல்ல.
உண்மைதான் சார். ம்
Happy new year, happy new இயர்னு அது ஏன் உனக்கு அரிக்குது?
ah ம்
ஹாப்பி நியூ இயர் கொண்டாடக்கூடாதுன்னு தானே உங்க பிஜேபி ஆளுக்கு சொல்றீங்க. அதெல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ம்
கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது. இந்த அநியாயக்கார மக்கள் என்ன அப்புறம் ஓவோ என்ன உனக்கு தெரியாதா?
ஓஹோ, அந்த இதுங்களா? அப்ப அந் அந்த இது கொண்டாடுறது. ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். என்னன்னா இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும், இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும்,
ஆ எலெக்ஷனே வேணாமே, இவனுக்கு செட்டப் பண்ணி பண்ண தானே எலெக்ஷன் பண்றாங்க.
எலெக்ஷன் முடிஞ்சோன்னு கொரோனா போயிடும் சார்.
கண்டெய்னர் கண்டெய்னரா இப்போ மெஷின் வந்த மாதிரி அப்புறம் பணம் போகும், நமக்கு வராது.
அதான் சார், எலெக்ஷன் முடிஞ்சோடனே கொரோனா போயிடும் சார்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏதோ கொடுத்தாங்களாமே, அப்படியே வாங்கிட்டியா?
இல்லை இல்லை சார், அது நாலாம் தேதி தான்.
நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நாக்கில் ஊறுகாய் நக்கிக்கிட்டு போய் நாலு பாட்டில் வாங்கி வச்சுக்குவேன்.
ஆமாம்,
ஆ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்?
குடு கொடுத்த காசு சாப்பிட்டு ரிட்டர்ன் வந்துடும்.
அவங்க போயிடும், நேராக போயிடும் டாஸ்மாக்கு.
ஆ ஆமாம், வந்துடும் வந்துடும்
அப்பா இது எனக்கு முடியலப்பா, இவங்களை என்ன பண்ணணும்னு தெரியல. இந்த எலெக்ஷனை முதல்ல காட்டணும்.
சார். அழகா அழகாக ஒரு நல் நல்ல ஒரு மெயின் கேரக்டர் வச்சு சார் முப்பது ரூபாயில் நல்லா அழகாக ஒரு ப- படம் எடுத்துடலாம்.
அதுக்கு என்ன ஐடியா கூட ஏதாவது படம் எடுக்கலாமா?
சும்மா நீங்கள் சொன்னது அப்படியே நீங்கள் சொன்னதை வச்சு
அட பாடையில போறவனே, எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம இருக்கேன். உன் புத்தி ஒன்னை விட்டு போகுதான்னு பாரு, கந்தனுக்கு புட்டி காட்டுக்குள்ள என்ன மாதிரி
இல்லாட்டி ஒரு போராட்டம் இல்லாட்டி ஒரு போராட்டம் பண்ணலாம் சார், அவ்வளோதான்.
போராட்டம். ஏ சிங்கி ரெண்டு கோடி பேர் உட்காந்துருக்கா, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அட பாவியெல்லாம் மனுஷனுங்களா அவனுங்க? இல்ல இந்த போராட்டம்லாம் வேலைக்கு ஆகாது இனிமேல்.
இல்லை சார், இங்கே யாரும் இங்கே யாரும் வந்து போக மாட்டேங்கிறாங்க சார். இங்கே யாரும் அதை பற்றி விழிப்புணர்வு இல்லையே சார் இங்கே.
அதான் எல்லாம் டாஸ்மாக்கு சரக்கு அடிச்சு படுத்து கிடக்குறான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன பண்ண முடியும்னு ஒன்றும் தெரியலையே.
ம் எல்லாமே ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் தான்.
காசு இல்லாட்டி தாலியா இருக்கிறான், அம்மாவை கொல்றான், அப்பனை கொல்றான். இல்லை இல்லை இது சரிப்பட்டு வராது.
ம் ஆ
புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு தடைன்னா இது என்ன? இந்த கொரோனா வச்சுது எங்கடா இருக்கு கொரோனா? காட்டுறா கண்ணுல கேட்க என்ன?
அதான் அதான் அதான். ம் ம்.
சீ, எனக்கு வெறுத்து போச்சு.
அது நம்ம நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரைட்ஸ் நீங்கள் தாராளமாக நம்ம கேஸ் போடலாம்.
அட போங்கப்பா, கேஸை போட்டு பண்ணி அவன் உள்ள விட மாட்டேங்கிறான்.
ம் ம் ம்
துணை ராணுவ படையை அதுக்கு தான் எல்லாம் செட் பண்ணி செக் வச்சுட்டானே. நீதிமன்றத்துக்குள்ள நீ நல்லா நுழைய முடியாது.
ஓஹோ ஓஹோ ஆ
ஆமாம், ஆன்லைனில் உங்கள் சீனியர் கவுன்சிலர் வர சொல்லுன்றோம், அவ்வளோதான் போ.
ஆ.
ஆமாம், மீறி போனால் அவருக்கு நீதிபதிக்கு கொரோனா.
ஐயோ ஆ
அவர் பண்ணை வீட்டில் நல்லா ஜல்சா பண்ணிட்டு அவங்கவுங்க பண்ணை வீட்டில் கொரோனான்னு கவர்னருக்கு கொரோனா வரும், பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம் மந்திரிகளுக்கு வரும்.
ம் ம் ம்
அவங்க தன்னை தானே தனிமைப்படுத்தி கொண்டாருன்னு நல்லா ஜல்சா பண்ணிக்குவாங்க.
ஆ
யாரும் பார்க்கவும் தேவையில்லை.
ஆனால் குப்பை தொட்டிக்கு வர மாட்டேங்க சார், குப்பை தொட்டிக்கு வர மாட்டேங்க சார்.
அது எப்படி வரும்? அது எப்படி வரும்?
ஆ இருந்தாதானே வரும், இருந்தாதானே வரும்.
இருந்தால் தானே வரும், இருந்தால் தானே வரும். சரி, happy new year. Ah, இந்த ரெண்டாயிரத்தி இருபதோட இவனுக்கு இந்த பீடைகளை ஒழிக்கணும்.
Thank you thank you sir, thank you sir.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜாம் ஜாம்னு என்னன்னாலும் சரி.
உண்மை உண்மை சார். ஜாமீன் அதுக்கப்புறம் நம்ம வருஷம் தான்.
நான் ஆறு அறுபது முப்பது நாள் படம் என்ன நான் எடுக்கிறேன் பாரு, நாள் படம் பாரு.
ம் ம் உண்மை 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 சார், உண்மை சார்.
தேட்டருக்காரன் என்னையா பண்ணுவான் பாவம்? இவன் ஸ்கூலுக்காரங்களாவது காசு வாங்கிட்டு உட்காந்துக்கிறான்.
பாவம் சார், பாவம் சார்.
அவ்வளோ பெரிய தேட்டரை கட்டி வச்சிருக்கிறவன் இந்த எட்டு மாசமா ஒன்பது மாசமா என்ன பண்ணான்?
ஆமாம் சார், பாவம் சார், ரொம்ப பாவம்.
இப்போ கொண்டாட்டத்துக்கு தடைன்னா எவன் தே தேட்டருக்கு வருவான்? இவனுக்கு மண்டையில விறகு கட்டையை தூக்கி அடிக்க.
ஆ அதுவும் போச்சு.
அட பாடையில போறவனுங்களை எந்த நாய் ஐடியா கொடுக்கு, எந்த நாய் இது பண்ணுதுன்னே தெரியல.
ம் அதுவும் போச்சு பாவம்.
எல்லாம் சென்ட்ரல்ல இருந்தா சென்ட்ரல்ல இருந்து சொல்றபடி ரிமோட்டில் போய்கிட்டு இருக்குது கவர்மெண்ட்.
ம் ம் நாளைக்கு நாளைக்கு நான் நாளைக்கு ஒரு யூடியூப்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்துருங்களா சார்?
அடா போப்பா, மேனேஜர் ஏற்கனவே திட்டுறான் என்ன, நீ பேட்டி பேட்டின்னு கொடுத்து கொடுத்து சினிமாவெல்லாம் வேற வேற ராமதாஸுக்கும் அவனுக்கும் இவனுக்கும் போகுது சான்ஸு.
ம் ஆ
ஆமாம், என் வேலை இப்போ அஞ்சு அஞ்சு இது
சும்மா போட்டு போட்டு ஓட்டுனதுக்கு பத்து லட்சம் வியூஸ் சார். போட்டு ஓட்டுனதுக்கு பத்து லட்சம் வியூஸ்.
அப்படியா?
ஆமாம் சார், பத்து லட்சம் பல வேலை போட்டு கிளி கிளி பத்து லட்சம் மேலே வைரல் ஆயிடுச்சு அது.
ஆமாம், வேணாம்ப்பா, இது என்னன்னு தெரியல. எனிவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நல்லா இருக்குன்னு பார்த்தா கொண்டாட்டத்துக்கு தடை நீ என்ன போடுறது?
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
தடை தடையை போட்டு ஓட.
அதுதான் சார், நீங்கள் கேள்வி கேளுங்க சார், கேள்வி கேட்கலாம் சார்
கேள்வி எந்த கிழவியை போய் கேட்கறது? எந்த கேள்வி எங்கே போய் கேட்கறது? கேட்கறதுக்கு அவன் கொரோனான்னு உள்ளே உட்காந்துக்குவான்.
கவர்மெண்ட்டை. ஆமாம்.
மோமடி போட்டு வாம்மா, நான் போட மாட்டேன்.
ஆ ம் thank.
போப்பா, ஹாப்பி நியூ இயர், பாய்.